ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்னென்னா தக்காளி சாதம் தான் நம்ம வீட்டில். நீங்கள் கொடுத்த காசில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தெய்வானாங்கிறவங்க ஐநூறுரூவா போட்டு விட்டதா சொன்னேன்ல, அதுக்கப்புறம் பசுபதிங்கிறவங்க வந்து இரநூறுவா போட்டு விட்டுருந்தாங்க. அதில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இவரும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அவங்க அண்ணன்கிட்ட அப்புறம் எங்கள் மாமனார்கிட்ட அப்படி காசு கேட்டாங்க. வேலைக்கு போய் போட்டு விட்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க, கொடுத்தாங்க. அதான் செய்வாங்கன்னு நான் நினைக்கல, செஞ்சாங்க. அவங்க கேட்டோன்னே சரி, அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான், கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. இவங்களால இவங்களோட அண்ணன் அவர் போட்டு விட்டது தான் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப இதாக இருந்துச்சு. பரவாயில்லையே அப்படின்னு நான் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு தெரியாது, ஆனால் ப யாராச்சும் ஊரில் பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. இது வருங்க பாப்பா குளித்து நீட்டாக உட்காந்துருக்காங்க. சாட்டியா சாட்டியா ஆ சாப்பிட்டலாமா கை தட்டுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன். ரெண்டு பசங்களை கொண்டு இன்றைக்கி தான் தீர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. பதினெட்டாம் வருஷத்தில் நடந்ததாமா, பதினேழு பதினெட்டில் நடந்ததாமா, இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் நான் என்ன சொல்ல நான் விரும்புகிறேன்னா, ஒருத்தங்க பிள்ளைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பிள்ளைய கொடுக்க மாட்டேங்கான். இந்த மாதிரி மனசாட்சி இல்லாமல் அடுத்தவங்க கூட போகிறதுக்காக கொண்டு போகிற பார்த்தியா? ஆ கொண்டுட்டு இன்றைக்கி இன்றைக்கி அவளுக்குன்னு ஒன்று ஒன்றா தீர்ப்பு குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காளே, இவளுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? ஆ ஒரு சி அந்த பிள்ளைங்க என்னப்பா பண்ணுச்சு? உனக்கு அப்படி என்ன? எனக்கு இதை என்ன சொல்லனே தெரியல. எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கோவம்தான் வருது, கோவம்தான் வருது. ஆமாம், உண்மைக்குமே இந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். சின்ன பிள்ளைங்க இல்லையா? ஆ விட்டுட்டு போயிருந்தா அதுங்க பாட்டுக்கு வளர்ந்துருக்கும் நேரத்துக்கு. ஆ.